ஆ
இங்க இருக்கானா அவன்?
கட்டிலுகளையா? இல்ல
ஓடிட்டான்.
ஜக்கி வெளியே ஓடிட்டானா? மீதி சாப்பாடு தண்ணி ஊற்றி போடு. சிக்னல் ரா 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 இருக்கா? ஃபைவ் ஜி இருக்கா? ஃபோர் ஜியில் கிடக்கான்னு பார்த்து ஃபைவ் ஜி தான். யார் ஃபஸ்ட் கமெண்ட் போடான்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு கமெண்ட் பெஸ்ட்டு கமெண்ட் யார் போடா யார் போடா? வாங்க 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 வாங்க. முதல் லைக் மட்டும் விழுந்தாச்சு. யார் யாருக்கும்? உதயகுமார் அண்ணா, பெருமாள், வேற என்னடா இது போட்ட லைக்கு காணல. ஒரு லைக்கு விழுந்துச்சு, அதுக்கடையில எடுத்துட்டீங்களா போட்ட லைக்கையே? ம் நாசமா போறேன். ஆ இப்போ போட்டாச்சு. போட்டு போட்டு எடுக்கிறீங்க. Okay super. Like எல்லாம் போடுறதுனால உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து காசு பணம்லாம் இங்கே வந்து சாடிடாது, சரியா? எட்டு முப்பத்தொம்போது. இரவு வணக்கம் சகோதரி. இரவு வணக்கம் உதயகுமாரண்ணா. உதயகுமாரண்ணா லைக் யாருன்னா எடுக்க? முதல் லைக்கு செய்து விட்டேன். ஆனால் லைக் கா ஒரு நேரம் காமிச்சு ஒரு நேரம் காமிக்க மாட்டேங்குதாண்ணா. என்ன பெரிய ப்ராப்ளம்னு தெரியலையே. ம் வந்து ஒரு நேரம் லைக்கு, அப்புறம் பார்த்தா லைக்கு காணல. சாப்பிட்டாச்சானே?
என்னாச்சு? இந்த இந்த ரூமும் சிக்னல் இல்லையா? ஒய்ஃபை வச்சு வேஸ்டா? ரீசார்ஜ் பண்ணக்கூடாது. இப்படி இருந்தனா இனி ஒய்ஃபைக்கு ரீசார்ஜ் பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இப்படி தான் இருக்குது. சவுண்டு கிளியராக இருக்கா? ஃபேன் சவுண்டை கம்மி பண்ணணுமா? ரொம்ப லேட்டாக கமெண்ட் வருது, என்னன்னு தெரியலையே. சாப்பிட்டேன் சகோதரி. மொறு மொறு வந்து நான் நாலு தோசை, கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி, தேங்காய் சட்னி, எண்ணெய் கத்திரிக்காய். நானும் தோசையும் சட்னியும் தான் சாப்பிட்டேன்னா இப்போதான் சாப்பிட்டேன். இவங்களுக்கும் இந்த தோசை சுட்டு கொடுத்துக்கிட்டு சரி நம்மளே சாப்பிடுவோம். சாப்பாடு எல்லாம் மீதி வந்துட்டு தோசை சுடது எப்படின்னா மூணு வேளையும் காய்கறி அப்படின்னா இவங்களுக்கு பிள்ளைக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சரி என்ன செய்யன்னுக்கிட்டு சவுண்டெல்லாம் பக்கா கிளியராக இருக்குது சகோதரி. ஃபேன் உடையனால சவுண்டு கம்மியாக இருக்குமோ இறைச்சலாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன். கிளியராக இருக்குதா? அப்புறம் கோயம்புத்தூர் எப்படி இருக்குது? லைவ் கிளியராக இருக்கா உதயகுமாரனா? லைவ் கிளியராக இருக்குவா? ஒரு மாதிரி கிளியர் இல்லாமல் இருக்குதா சகோதரி? நான் இல்லை, நான் யாரை சொல்கிறேன் என்று உங்களுக்கு புரியும். அவனுக்கு போட் போட்ட லைக்கும் எடுத்து விட்டேன். ஓ அப்படியாண்ணா, ஓகே ஓகே. நம்மளை மதிக்காதவங்க வீட்டு பக்கம் எட்டியே பார்க்கக்கூடாது. நீங்க என்ன மாதிரி தானே? நான் வந்து எனக்கு நான் ஒரு வாட்டி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேனா, ஒரு யூடியூப்ல நமக்கு ஒரு சொந்தக்கார ஒரு பழக்கம், ஒரு பிள்ளை நல்ல பழக்கம், நம்மகிட்ட ஃபோனெல்லாம் பேசுவோம், அந்த அளவுக்கு ஒரு பழக்கம். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னாக்கி அவங்க வந்து ஃபேஸ்புக்கு வீடியோ எல்லாம் போட்டாங்களா, போட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் ஏறி சேனலே மானிட்டேஷன் ஆச்சு. அந்தால அப்போ என்ன அப்படின்னு ஃபோன் பண்ணும்போது கேட்டேன். அப்போ சொன்னாங்க அது இப்படி போட்டேன். அதுக்கப்புறம் நானும் பார்த்துட்டு என்ன செய்தேன், நானும் எப்படி ரெண்டு எண்ணத்தை எடுத்து போட்டு சொந்த காசுலேயே சூனியம் வைக்கிற மாதிரி எனக்கு சேனல் மானிடேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. முதல்ல நல்லா வியூஸ் போச்சு, சப்ஸ்கிரைபரும் வந்தாங்க. ஆனால் சேனலு மானிடேஷன் கேன்சல் ஆகிடுச்சு. உடனே முத முதல்ல அந்த பிள்ளைக்கு தானே நான் கால் பண்ணினேன். ஃபோனை எடுக்கலை. ரெண்டு மூணு நேரம் அடித்தேன். எனக்கு பயம் வந்துட்டு. ஏன்னா சரி பாவம் இல்லை, நம்மளை போல தானே அது போல கிடந்து காட்டு கற்று கத்திட்டு கிடக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபோன் அடித்தேன். ஃபோன் எடுக்காததுனால வீடியோ போட்டேன். யாரும் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க, எனக்கு இப்படி நடந்துட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீடியோ போட்டேன். போ நான் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி போட்டேன்னு நினைக்கிறேன். போட்டிருக்கேன். அந்தால அது ஒரு ரெண்டாவது மிஸ்டு காலை பார்த்துட்டு கூப்பிட்டா நானும் விளக்கத்தை சொன்னேன். கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி ரெசிபி சொல்கிறேன், ஓகே நான் போடுங்க. அந்த புள்ள கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னா எப்படி போடுவது தெரியுமா? பேர பேராசை பெரு நஷ்டம். நான் எதை எனக்கு வந்ததை செய்கிறேன், என்ன பார்த்து ஏன் நீங்கள் செய்யணும் அப்படி இப்படி எதை நான் அப்புறமும் சொல்லியிருக்கேன். நீ ஃபோன் எடுக்காதனால நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதில் உன் பேர் கூட நான் சொல்லலைம்மா அப்படின்னு சொல்லி போட்ட பிறகும் டக்குன்னு எனக்கு பதில் வீடியோ போடாத மாதிரி போட்டுட்டானா. அது முதல் வேலை. அந்த அந்த நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க பார்த்தீங்களாண்ணா. அதுவும் நல்லா பேசி பழகிட்டு அப்போ இனி அவங்களோட உறவு நமக்கு தேவையில்லை, கட் பண்ணு அப்படின்னு கட் பண்ணிட்டு. சரி அண்ணா, கோயம்புத்தூர் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நல்லா இருக்கு சகோதரி. நீங்கள் கோயம்புத்தூர் வந்தால் ஒரு சதவீதம் கூடி நூறு ஆகி கோயம்புத்தூர் நன்றாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அது எப்போ நடக்குன்னு தெரியலையே உதயகுமாரண்ணா. லைவ் பக்கா டிஜிட்டல் கிளியர் கிளியரா இருக்காண்ணா? ஆனால் முன்னமா அது கிளியர் இல்லாமல் இருந்துச்சு. நான் டு இந்த ஒய்ஃபை வைக்கிறதுக்கு முந்தி கிளியராக இல்லை, கிளியர் இல்லை, நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. அதனால தான் சரி வைப்போனே வச்சேன். இப்போ கிளியராக இருக்குது. ஓகே, எனக்கு இங்கேருந்து பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன். என்னன்னே தெரியலை, நான் ஒருத்தர் இந்த பக்கமே வர மாட்டேங்கிறாங்க. சரி நீங்கள் சொல்லுங்கண்ணா, அந்த ரெசிபி சொல்லுங்க, நம்ம அதை ஏதாவது ரோஜனை படுவான்னு பார்ப்போம். நான் ஒரு பெண் எடுத்து எழுதி வச்சுட்டா, ஒரு நோட்டு அங்கே இருக்கு, டைரி எடுத்துட்டு வாரேன். நீங்கள் சொல்ல சொல்ல எழுதி வச்சிருவோம்ல.
சரிம்மா, அடுப்பில் போட்டுட்டு எரிஞ்சிராம பார்த்துக்க. வந்துட்டேன். உதய அண்ணா வணக்கம். சீதா சங்கரா, சீதா என்ன ஐடி பேர் மாத்தி இருக்கிறியா? அந்த டிபி போட்டோலாம் மாத்தி வச்சிருக்க. அக்கா சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டாச்சி. லைக் போட்டதுக்கு நன்றி. எப்படி இருக்கீங்க சீதா? நல்லா இருக்கீங்களா? உதய அண்ணா வணக்கம். சீதா சகோதரி வணக்கம் அப்படிங்கிறாங்க உதய அண்ணா. இது யாரு? இது நம்ம அம்மு அக்காவா? லைவா இது? என்ன பாலமுருகன்? அம்மு அக்கா லைவ் தான். எப்படி இருக்கா பாலமுருகன்? நல்லா இருக்கியா? பாருங்க சீதா சகோதரிகள் அவ்வளவு நல்லா மரியாதை கொடுத்து பேசுவாங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆமா பாலமுருகன் எப்படி இருக்க? சாப்பிட்டியா? இரவு வேலையெல்லாம் எப்படி போகுது? உங்க குடும்பத்திற்கு தேவையான ஒரு மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் கட் பண்ணி ஒரு குக்கரில் போடுங்க. குக்கர்ல போடணுமா? மூணு பெரிய வெங்காயமா? மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகாய். காய் தேவைக்கு தேவைக்கு ஹாய் ஸ்மார்ட் பாய், வாங்க, வணக்கம். ஏதோ இருக்கேன். ஏன் தம்பி அப்படி சொல்லா? ஏதோ இருக்கேன். அம்மு அக்கா இனி இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ஸ்மார்ட் பாய், நீ சாப்பிட்டீங்களா? இந்த கண்ணாடியை மட்டும் மாத்தாதீங்க. ஏன் ஏன் ஸ்மார்ட் பாய் அப்படி சொல்றீங்க? இந்த கண்ணாடியை மட்டும் மாற்றக்கூடாதா? ஏன் கண்ணாடி போட்டால் நல்லா இருக்கானா? வெள்ளைப்பூண்டு தேவையான அளவுக்கு போடுங்க, கொஞ்சம் புளி போடுங்க, மஞ்சத்தூள் போட்டு உப்பு சேர்த்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் சேருங்க. ஆ நான் வைக்கிறதுதான் அன்னைக்கு காலையில் வச்சக்கூடிய. நான் அதுக்கு என்ன பேர் வச்சிருக்கேன்? கத்திரிக்காய் தீயல் அப்படின்னு வச்சேன். தேங்காய்லாம் போட மாட்டேன். அதேதான் பாலமுருகன் இல்லை கமெண்டு என்னது குட்டி பாப்பா என்ன உங்களுக்கு தெரியல? பாலமுருகன் பண்ணலையா? பாலமுருகன் அண்ணன் பொண்ணா பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ அக்கா பாப்பா தான் இன்னும் வரைக்கும் கமெண்ட் பண்ணாங்கக்கா. ஓ அப்படியா பாலமுருகன், டியூஷனுக்கெல்லாம் போகலையா? பிறகு குக்கரை மூடிவிட்டு ஒரு ஐந்து விசில் விடுங்கள். விசில் சவுண்டு நின்றவுடன் மேலே மேலே ஆப்பிள் இருக்கும் தண்ணீரை வேறு பாத்திரத்தில் மாற்றுங்கள். ஓ அதுக்குள்ள இருக்க தண்ணியை வேற பாத்திரத்துல மாற்றுமா? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, நம் உழைத்தால் உயர்வு நல்லது, நல்லதே மட்டும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, உழைப்பால் உயர் உயர்வது நல்லது மேம். உண்மை, கூடி வாழ்ந்தா கோடி நன்மை. யார் இப்போ அதெல்லாம் ஃபாலோ பண்றா சொல்லுங்க ஸ்மார்ட் பாய்? பெத்த தாயே கவனிக்க மாட்டேங்கிறாங்க, அப்புறம் எங்கிட்டு போய் கூடி வாழறது? பிறகு மத்தை வைத்து வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து கரையுங்கள். நன்றாக மாவு மாதிரி வந்தவுடன் அதிலிருந்து எடுத்த தண்ணீரை சேருங்கள். ஆ அந்த கண்ணாடி நல்லா இருக்கிறது, அதனால் சொன்னேன். அப்படி அந்த கண்ணாடி நல்லா இருக்குதா? ரொம்ப நன்றி ஸ்மார்ட் பாய். அம்மாக்கா மீன் குழம்பு மட்டும்தான் சாப்பிடுவார்கள். இல்லை ஸ்மார்ட் பாய், இன்னைக்கு வெள்ளிக்கிழமெல்லாம் வெள்ளிக்கிழமெல்லாப்பா நான் மீன் சாப்பிடலை. ஏற்கனவே நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு வாரமாக ஒழுங்கா மீனே சாப்பிடலை. மீன் குழம்பே சாப்பிடறது பிடிக்கல எனக்கு. ஆனால் இப்படியே இருக்கக்கூடாது, மாதிரி ஏதாச்சும் ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடும். நான் மீன் சாப்பிடணும். வெள்ளிக்கிழமை செல்வா செவ்வாய்க்கிழமை ஆல்ரெடி நம்ம வீட்டில் காய்கறி தானே. அப்போ வந்து அந்த தண்ணியை இருத்துக்கிட்டு நல்லா மத்து வச்சு கடைஞ்சி அப்புறம் அந்த தண்ணியை ஊற்றிக்கணும். அப்புறம் மிளகாத்தூளல் சரி, இது இல்லாம் தான். நானா மிளகுத்தூள் இந்த இது சேர்ப்பேன். நான் என்னது மல்லித்தூளும் மஞ்சள் தூள் ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்ப்பேன். சேர்த்தேன். பிறகு ஒரு வடைச்சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்கள். கடுகு, சோம்பு, சீரகம் போட்டு தாளியுங்கள். பிறகு வரமிளகு ஒரு நிமிடம் வதக்குங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அந்த தக்காளி வெங்காயத்தை க வெங்காயத்தை கரைசலில் சேர்க்கவும். பொடியாக கட் பண்ணிய மல்லி இலையை சேர்க்கவும். இது இட்லி, தோசை, ஆப்பத்திற்கு சாப்பிடுவதற்கு ருசியாக இருக்கும். ஓ, சூப்பர் சூப்பர். ஆனால் நீங்கள் குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சு கடையணும்னு சொன்னீங்களா? நான் வந்து என்ன செய்வேனாக்கி இதே மெத்தடு தான், குக்கரில் போடாமல் சிஞ்சட்டிலே வேக விட்டு இறக்கிடுவேன். ஆனால் கொஞ்சம் இந்த அளவுக்கு மசிக்க மாட்டேன், மசிக்கலை. ஆனால் எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, மல்லி இலை போட சொல்லியிருக்கீங்க, காயத்தூளும் போட சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த ரெண்டும் போட்டதில்லை. இனி ட்ரை பண்ணி பார்க்க. என்னன்னா ஆனால் சும்மாவே கத்திரிக்காய் தீயல் நல்லா தான் இருக்கும். வணக்கம் பெருமாள் தம்பி, வாங்க வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா மேடம்? யார மேடம்னு சொல்லியா பெருமாளை அடிப்படுவா பார்த்துக்க. வணக்கம் அக்கா, வணக்கம் வணக்கம். கோகிலா, என்ன கோகிலா எப்படி இருக்கீங்கோ? மாப்பிள்ளை பொண்டாட்டி சேர்ந்து வீடு இது கமெண்ட் பண்றீங்களோ? எனக்கு ஒருத்தனுக்கு ரெண்டு வெங்காயம் மூணு தக்காளி சேர்த்தேன். இது ஒருத்தங்களுக்கு. ஆனால் நேற்று வச்சது இன்னைக்கு சாப்பிட்ருக்கீங்களாண்ணா? நம்ம ஒரு டைமுக்குன்னா ஓகே, ரெண்டு நேரத்துக்கெல்லாம் வைக்கணும் அப்படின்னாக்கி அந்த அளவு வேணும். கோகிலா அஞ்சாவது கமெண்ட் லைக் போட்டிங்களா? நன்றி. தக்காளி சாதம் புதினா ஊறுகாய் நைட்டுக்கா? சாரி, ஆறாவது லைக்கு போட்டேன். ஆறாவது லைக்கு போட்டிங்களா கோகிலா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நலமா? கோகிலா ஒரு சேனல் வச்சிருக்கிறிய, வீடியோவும் வந்த மாதிரி தெரிய மாட்டேங்குது எனக்கு. நோட்டிபிகேஷன் வரல, ஒன்றும் வரல. பத்து மாசம் ஆச்சு சேனல் வேற ஓப்பன் பண்ணி. ஆ பெருமாள் வேலைக்கு போயிட்டு எப்போ வந்தா? சாப்பிட்டாச்சா? அப்போ தமிழ்ல கமெண்ட் போடுங்க. நல்லா இருக்கீங்களா? Okay super. இன்னைக்கு என்ன சமையல் கோகிலா? நான் சாப்பிட்டு விட்டேன். சாப்பிட்டு தெருவில் நடக்கிறேன். அப்படியா பெருமாள், தெருவில் நடக்கிறியா? ஓகே. சுந்தரி என்ன எப்படி இருக்கா? பிள்ளைங்க எல்லாம் டியூஷன் போயிட்டு வந்தாச்சா? சப்பாத்தியா நைட்டு? Okay super. என்ன பாலமுருகன் நேரமே வீட்டுக்கு வந்துட்டானா? எட்டு மணி வீட்டுக்கு வந்தேன். எட்டு மணிக்கு வந்துட்டியா? ஓகே பெருமாள். உங்க தாம்பரம் எப்படி இருக்குது? ஏதாவது மாற்றங்கள் உண்டா தாம்பரத்துல? சகோதரி, நீங்க கையில் வைத்திருக்கும் போன் பேனா என்னுடையது என்று நினைக்கிறேன். பேனாவா? இந்த பேனா உங்களுடைய பேனாவா? ஓ, நான் கோயம்புத்தூருக்கு வரும்போது எங்கன்னா கீழே விழுந்து கிடந்துச்சு. நான் தான் எடுத்துட்டு வந்தேன். அப்போ நீங்க தான் மிஸ் பண்ணதா இருக்கும். இல்லக்கா, நான் கொண்டு போய் கடையில கொடுத்துட்டு வந்துறேன். ஓ அப்படியா? கடையில கொண்டு கொடுத்துட்டு வந்தாச்சா? வருவியா? எல்லாம் நல்லா இருக்காங்க, சூப்பரா இருக்கிறாங்க. அப்படியா பெருமாளே, எல்லாரும் நல்லா இருக்காவளா? நானும் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டேன் பெருமாளே, நீ பாத்தியா? பெரிய வீடியோ ஒன்று போட்டேன். ரொம்ப மனசு சங்கடமா போச்சு பெருமாளே. நான் அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்கேன் அதை சொல்லு பார்ப்போம். நீ எனக்கு எல்லா வீடியோவும் பாப்பா அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு பாத்துக்க. ஆமாக்கா, எதுவும் இல்லை, இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அடையா? ஆமா கோகிலா, நீ வீடியோ எதுவும் போடுறியா? எனக்கு ஏன் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்கு? ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் போடு சரியா? பாலமுருகன் வீடியோவே போட மாட்டேக்கான். எப்பவுமா ஒரு நேரம் அந்த போர்டை வச்சு போடு, அவ்வளோதான். பின்ன போட்டெல்லாம் ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம மூவாயிரம் வீடியோ போட்டு ஏதோ நம்ம ஆசைக்கு போட்டுக்கிட வேண்டியதுதான். வீடியோ பார்க்கல, பார்க்குறேன். ஓகேனே, ரெண்டு வீடியோ போட்டேன், பெரிய வீடியோ.
அதில் வந்து ஒரு வீடியோ வந்து எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருந்து பெருமாளே. பேசாமல் எல்லாம் ஆனால் என்ன உங்ககிட்டலாம் கொஞ்சம் பேசணும்னு ஒரு ஆசை இருக்கனால தொடர்ந்து வாரேன். அது என்ன எவ்வளோ நாளும் தெரியலை. சரி போட்டு இதுக்கு போட்டு மெனக்கெட்டு இருக்கடாக்கி சும்மா இருந்துட்டு போகலான்னு மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மனசே விட்டு போச்சு பெருமாள். என்னாச்சு? சரி, பாய் பாய், குட் நைட்டு. காலையில் பார்ப்போம். ஓகே பெருமாள், டாட்டா பாய். ஒரு சிம்பிள் கேரளா ரெசிபி சொல்கிறேன். நீங்கள் கேரளா பார்டரில் இருப்பதால் அது உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். அந்த ரெசிபி பெயர் சம் சம்பந்தி சொல்லுவாங்க. சம்மந்தி என்பது தமிழ்நாட்டில் ஒரு உறவு வகை. சம்மந்தி துவையல். உதயகுமார் அண்ணா துவையல். சம்மந்திங்கிறது பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்கல்ல, அவங்க சம்மந்தி. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்க, அதுக்கு அவங்கள தான் இங்க சம்மந்தின்னு சொல்லுவாங்க உறவு முறையில. அது பிறகு அந்த சம்மந்திக்கு என்னன்னா நம்ம துவையல் நம்ம அப்படி சொல்லுவோம், துவையல் துவையல். உங்க குடும்பத்திற்கு தேவையான சின்ன மிளகாய் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு பல் பூண்டு, வரமிளகாய் சேர்த்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து அம்மியில் வைத்து நைஸாக அரைக்கவும். இல்லை என்றால் மிக்சியில் அரைக்கலாம். துவையல்.
இதுக்கு வந்து சுடு சோறு, இந்த துவையல், புளித்தண்ணி. இது எப்படி ரெடி பண்ணணும்? புளித்தண்ணி ஒரு வத்தலை சுடணும், ரெண்டு கொட்டை புளியை கரைக்கணும், அது கூட போட்டு கல் உப்பும் போட்டு சுடு சோத்துக்கு அதை பிணைஞ்சு அதை புளித்தண்ணியை பிணைஞ்சு ஊற்றி அந்த துவையலும் வச்சு சாப்பிட்டா சாதா ஒரு பிளேட் சாப்பிடவே ரெண்டு பிளேட் சாப்பிடலாம். நைஸாக அரைத்தவுடன் ஒரு பாத்திரத்தில் எடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றவும். இட்லி தோசைக்கு செமையாக இருக்கும். நைஸாக அரைச்சாக்கி சட்னி, கொர கொரப்பாக அரைச்ச துவையல். இந்த புளித்தண்ணி துவையல்னு சொல்லுவோம் இந்த சாப்பாடை. புளித்தண்ணி ஏன்னா பயலுக்கு இது நல்லா பிடிக்கும். ஆனால் ஒரு முட்டையும் ஆம்லேட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னாக்கி நல்லா இருக்கும். உதயகுமார் அண்ணா, அந்த வீடு போர் அடிக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த வீட்டுக்கு போவோமா என்னன்னே தெரில. இங்க ஆட்களே காணல. மொத்தம் நாலு பேர் தான் வந்திருக்கிறியே போலுக்கு. மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்காவ இன்னைக்கு நம்ம லைவ் பாருங்க. நாலே நாலு பேர் தான் வந்திருக்கிறாங்க. இருபத்தாறு நிமிஷம் ஆகுது. ஆனா எப்படி ஏழு லைக் வந்துச்சுன்னு தான் தெரிய மாட்டேங்குது.